ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். இப்போ வந்து நமக்கு சுகர் வந்து நிறைய இதாக இருக்குது. மருந்து மாத்திரை சாப்பிட்றோம், அப்புறம் அதிகமாகுது, இது ஆகுது. ஆனால் நமக்கு வந்து கொஞ்சம் நம்ம உடல் உழைப்புலையும் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுக்கிட்டோன்னா அதை கொஞ்சம் ஈஸியாக சமாளிக்கலாம். கொஞ்சம் 60 வயசுக்குள்ளே, 40 வயசு, 50 வயசுலாம் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் நடக்கலாம். எப்பயுமே சாப்பிட்ட உடனே ஒரு முக்கால் மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் கழித்து ஒரு 20 நிமிஷம், காலையில், மதியம் ஒரு 20 நிமிஷம், இரவு ஒரு 20 நிமிஷம். இது வந்து ஒரு 6000 அடி வரும். அது ஃபீட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வரும். இது வந்து ஓரளவு சர்க்கரையை குறைக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. அடுத்தது வந்து உங்களுக்கு இரவு உணவை வந்து 7 மணிக்குள்ளே முடிச்சிருங்க. முடிச்சுட்டு 9:30 10க்கு நீங்கள் போனீங்க பெட்டுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்துருங்க. நடந்தீங்கன்னா நல்லாவும் தூக்கம் வரும். HbA1c நல்லாவே குறையுது. நீங்கள் ஒரு மாதம் பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு இது இப்போ டெஸ்ட் பண்ணி பாருங்கள். எனக்கு கமெண்ட் கொடுங்க. வந்து நல்லாவே குறையுது. அதை விட முடியாதவங்க, ஒரு 60 வயசுக்காரங்க, ரொம்ப என்னால் கரெக்டாக நடக்க முடியாதுமாங்கிறவங்க என்ன பண்ணுங்கள், நல்லா காலை தூக்கி உட்காந்துக்கோங்க. காலை காட்டுங்க. காலை தூக்கி நல்லா ஒரு 10 எண்ற வரைக்கும், அதுக்கப்புறம் கீழே இறக்கணும். அடுத்தது ஒரு 10 எண்ற வரைக்கும். இதே மாதிரி ஒரு 5 நிமிஷம் செய்யுங்க. 5 நிமிஷம் செஞ்சாலும் இதுவும் நீங்கள் நடக்கிற பலன் நடக்கிறத வந்து உங்களுக்கு இதுவும் HbA1cயை நல்லா குறைக்குது. சுகரையும் அளவாக வச்சுக்கிட்டு இருக்குது. நல்ல உணவுகளை வந்து ஒரு காய்கறிகளை நிறைய எடுத்துக்கோங்க. உணவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. முட்டை சாப்பிட்றவங்க, மீன் இது அதெல்லாம் சாப்பிட்றவங்க சாப்பிடுங்க. ரைஸை மாத்திரம் குறைச்சிக்கோங்க. நல்ல உடல் உழைப்பு டெய்லி இந்த 6000 அடி நடந்தாவே உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும் உடம்பு. இதை செஞ்சு பாருங்கள். நிறைய நீர் அருந்துங்க. அதை விட வந்து ஒரு சின்ன முதிரை, நீர் முதிரை செய்யுங்க. நீர் முதிரை வருண முதிரைன்னு சொல்லுவாங்க. வருண முதிரை வந்து காலையில் ஒரு 10 நிமிஷம், நைட்டு ஒரு 10 நிமிஷம் செஞ்சீங்கன்னா இதுவும் நல்லா உங்களுக்கு சுகருக்கு துணையாகும். அப்புறம் சமண முதிரை, சமண முதிரையும் உங்களுக்கு எது உங்களுக்கு முடியுதோ அதை நீங்கள் செய்யுங்க. நல்ல ஒரு இது வரும். இந்த நீர் முதிரை வந்து உங்களுக்கு நல்ல நடுவில் தூக்கம் வர நல்ல நல்ல ஸ்லீப்பு வந்து இருக்கும். அது வந்து நம்ம உடம்போட ஹீட்டை சமப்படுத்தி உங்களுக்கு தூக்கத்தை நல்லா கொடுக்கும். இதை மாதிரி இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வாங்க. HbA1c நல்லா குறையும். மருந்து மாத்திரையும் குறைச்சிக்கலாம். நல்லா நம்ம உடல்லையும் கொஞ்சம் நம்ம செஞ்சால் தானே, வெறும் மருந்து மாத்திரையே போட்டுக்கிட்டு இருந்தால் எப்படி சரியாக வரும்? இதையும் சரி பண்ணிக்கோங்க, நல்லா வரும். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், like and share. Okay, thank you.